நல் மீட்பர் போல் வல்ல நேசர் உண்டோ உன்னத நேசம் பா. மெய் ஆறுதல் அடைந்து வாழ்ந்திட நம்மை நடத்துவார்.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினோராம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். பின்பு அவர் ஜனங்களை வரவழைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்டு உணருங்கள், வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறது என்னவென்றால், மனிதன் தான் சாப்பிடுகிற உணவினால் தீட்டுப்படுகிறதில்லை, மாறாக இவையெல்லாம் அவனுடைய பாவமான இருதயம் மற்றும் அசுத்த மனசாட்சியின் மூலமாக அவனுடைய வாயிலிருந்து வெளியேறுகிறதோ அது அவனை தீட்டுப்படுத்தும். இது நிமித்தமாக அவன் ஆண்டவருடைய கோபத்திற்கு பாத்திரவானாய் இருக்கிறான். மனிதர்களில் ஞானியான சாலமோன் ராஜா தான் எழுதிய பிரசங்கி புஸ்தகத்தில் ஐந்தாம் அதிகாரத்தின் ஆறாம் வசனத்தில் இப்படியாக கூறினார், உன் மாம்சத்தை பாவத்திற்குள்ளாக்க உன் வாய்க்கு இடம் கூடாது, அது புத்தி பிசகினால் செய்தது என்று தூதனுக்கு முன் சொல்லாது. தேவன் உன் வார்த்தைகளினாலே கோபம் கொண்டு உன் கைகளின் கிரியையை அழிப்பானேன். பாவமானது மனிதனுடைய சிந்தனை, நடத்தை, பேச்சு, கிரியை மற்றும் வாழ்க்கையை பாதிக்கக்கூடியதா இருக்கிறது. மேலும் அதற்கான தண்டனை ஆண்டவர் மூலமாக நியமிக்கப்பட்ட எரி நரகமாய் இருக்கிறது. இந்த தண்டனையிலிருந்து மனுக்குலத்தை காப்பாற்றும்படியாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனைப் போல மாம்சமும் இரத்தமும் உடையவராய் பிறந்தார். பாவ மாம்சத்தின் சாயலாகி பாவத்தை போக்கும் பலியாக சிலுவையில் பலியானார். மேலும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். இது நிமித்தம் யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ரட்சிப்படைகிறார்கள். மேலும் அவர்களுடைய இருதயம் மற்றும் மனசாட்சி சுத்தமடைகிறது. பிரியமானவர்களே, நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.